அனைவருக்கும் வணக்கம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். திருப்பள்ளியெழுச்சி பாடல் 4. இன்னிசை வீணையர் யாழினர் ஒரு பால், ரிக்கொடு தோத்திரம் இயம்பினர் ஒரு பால், துன்னிய பிணைமலர் கையினர் ஒரு பால், தொழுகையர் அழுகையர் துவள்கையர் ஒரு பால், சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒரு பால், திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. திருப்பெருந்துறையில் இருக்கக்கூடிய சிவபெருமானை வணங்குவதற்காக கையில் வீணையை ஏந்தி கொண்டும் யாழினை ஏந்தி கொண்டும் அழகான இசையை மீட்டிக் கொண்டு பக்தர்கள் நின்று கொண்டிருக்கின்றனர். ரிக்கொடு தோத்திரம் இயம்பினர் ஒரு பால். மற்றொரு பக்கம் ரிக் உள்ளிட்ட வேதங்களையும் தமிழ் தோத்திர பாடல்களையும் பாடிக்கொண்டு பக்தர்கள் நின்று கொண்டிருக்கின்றனர். துன்னிய பிணைமலர் கையினர் ஒரு பால். மிக அழகாக தொடுக்கப்பட்ட பூமாலைகளை கையில் ஏந்தி கொண்டு இறைவனுக்கு எப்பொழுது சாற்றுவோம் என்ற ஏக்கத்திலும் பக்தர்கள் ஒரு பக்கம் நின்று கொண்டிருக்கின்றனர். தொழுகையர் அழுகையர் துவள்கையர் ஒரு பால். மற்றொரு பக்கத்திலோ இறைவனை தொழுது கொண்டும் இறைவன் மீது கொண்ட சிந்தனையின் காரணமாக பக்தியின் திளைப்பில் அழுது கொண்டும் பக்தியின் மயக்கத்தில் மயங்கியும் ஒரு பக்கத்தில் மக்கள் நின்று கொண்டிருக்கின்றனர். அது மட்டுமல்லாமல் தலை மீது தங்களுடைய கரங்களை குவித்து இறைவனை வணங்கிக் கொண்டு எப்பொழுது உன்னுடைய திருவடி பேறு கிடைக்கும் என்று ஒரு பக்கத்தில் மக்கள் காத்து கொண்டிருக்கின்றனர். ஆனால் இப்படியெல்லாம் இருக்கின்ற பொழுது திருப்பெருந்துறையில் இருக்கக்கூடிய எம்பெருமானே, நீயோ எளியோனாக இருக்கக்கூடிய எனக்கு திருவடி தீட்சை கொடுத்து அருள் செய்தாய். என்னையும் ஆட்கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. இத்தகைய சிறப்புகளையெல்லாம் கொண்டு இருக்கக்கூடிய எம்பெருமானே, நீ பள்ளி எழுந்தருள வேண்டும் என்கின்றார் மாணிக்கவாசகர். பொதுவாக பள்ளியறை என்பது மிகவும் சிறப்பு மிக்க ஒரு வார்த்தை. உலகத்தையே இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு இறைவன் தூங்கிவிட்டால் உலகின் நிலைமை என்ன ஆவது? அப்படியென்றால் பள்ளியறை என்பது இறைவன் ஓய்வெடுக்கக்கூடிய இடமா என்றால் நிச்சயமாக கிடையாது.
பள்ளியறை என்பது நம்மை விழிப்படைய செய்யக்கூடிய இடம். எனவேதான் இன்றைய காலகட்டத்தில் மாணவர்கள் கல்வி பயிலக்கூடிய இடம், கல்வியில் அவர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய இடம் பள்ளிக்கூடம் என அழைக்கப்படுகின்றது. ஒரு மாணவனாக இருக்கக்கூடியவன் பள்ளிக்கூடத்தில் விழிப்புடன் இருந்து செயல்பட்டால் அவன் வாழ்க்கையில் நிச்சயமாக மிக உயர்ந்த ஒரு இடத்தை அடைய முடியும். அதுபோல பக்தியில் நாம் விழிப்புடன் இருக்கக்கூடிய இடம்தான் பள்ளியறை. நாம் பக்தியில் விழிப்புடன் இருக்கின்ற பொழுது இறைவனினுடைய திருவடி பேரானது நமக்கு கிடைக்கும் என்கின்றார் மாணிக்கவாசகர். நாமும் இப்பாடலை பாடுவதன் மூலமாக மிகச் சிறந்த பக்தியை பெற்று இறைவனின் திருவடியினை அடைவோம் என கூறி மீண்டும் நாளை திருப்பள்ளி எழுச்சியின் 5ஆம் பாடலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.